வணக்கம். சுவையான கேரட் அல்வா செய்யறது எப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாமா? தேவையான அளவு கேரட் எடுத்து முன்ன பின்ன அரிஞ்சிட்டு நல்லா சீவி எடுத்துக்கலாம். வீடியோவுக்கு நல்லாயிருக்குன்றனால நான் இந்த கேரட் எடுத்திருக்கேன். நமக்கு கிடைக்கிற வழக்கமான கேரட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலே நம்ம இதே மாதிரியே செஞ்சுக்கலாம். எல்லா கேரட்டையும் திருவியாச்சு. அடி கனமான அகலமான பெரிய பாத்திரம் எடுத்துக்குவோம். அதில் நெய் சேர்த்து நெய் உருகுனதும் முந்திரி தேவையான அளவு சேர்த்து முந்திரி வறுபட்டதும் காஞ்ச திராட்சையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா வறுபட்டதும் இதை தனியாக எடுத்து வச்சுப்போம்.
எங்க சேனல்ல இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், கண்டிப்பா பாருங்க.
இந்த நெய்லியே எல்லா கேரட்டையும் சேர்த்து சும்மா ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, அவ்வளோதான். இப்படி ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு விட்டுடலாம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் பால் கொஞ்சம் சுண்ட வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நம்ம சேர்த்துக்கலாம்.
எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு வீடியோ போடுறதுக்கு காரணமே நீங்க தான். நன்றி.
பாலும் நல்லா சுண்டி கேரட்டும் நல்லா வெந்துடுச்சு. மூணு ஏலக்காய் நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்து ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சர்க்கரை பால் நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அளவு வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை கரைஞ்சி இங்கே பாருங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது நல்லா சுண்டி பாருங்கள் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு.
பாருங்கள், பால்லாம் சுண்டி கேரட் அல்வா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போது அல்வா பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம டார்க் கலர் எடுத்தனால எப்படி இருக்குது பாருங்கள்.
இதுக்கு பெருசாக பதம்லாம் தேவையில்லைங்க.
நம்ம வழக்கமாக கிடைக்கிற கேரட்லையும் நம்ம செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்ததுமே அல்வா ரெடி.
இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வறுத்து வச்சதை இதில் கலந்துக்கலாம். கொஞ்சம் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன், நெய்யும் இதில் கலந்துக்குவோம். அவ்வளோதான், சுவையான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. சமையல் தெரியாதவங்க கூட கண்டிப்பாக இதை செய்யலாம். இப்போ தான் முத முதல்ல செய்கிறீங்கன்னா எதுவாக இருந்தாலும் கம்மியாக செஞ்சு பழகுங்க. இனிப்பு சாப்பிட்ணும் போல் தோணும்போது கண்டிப்பாக கேரட் அல்வா செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.